ரொம்ப குயிக்காக 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாழைக்காயை இந்த மாதிரி மேல் தோல் சீவி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் கறி மசால் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வாழைக்காய் சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் தான் வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. எடுத்து பரிமாறிடலாம்.
வாழைக்காய் பொரியல் ரெடி.